ஏப்ரல் இருபத்திரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. தங்கம் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. தங்கம் வரலாற்று உயர்வான மூன்றாயிரத்து நாநூற்று முப்பது டாலர் ஐ தாண்டியது. மத்திய வங்கிகள் வைப்புத்தொகையை அதிகரித்தல் மற்றும் புவியியல் அரசியல் அபாயங்கள் அதிகரித்தல். தங்கத்தின் விலை அவுன்சிற்கு மூன்றாயிரத்து நாநூற்று முப்பது டாலர் ஐ தாண்டி வரலாற்று உயரத்தை எட்டியுள்ளது. மத்திய வங்கிகளின் வலுவான கொள்முதல், புவியியல் அரசியல் பதட்டங்கள் மற்றும் அமெரிக்க அரசாங்கம் மற்றும் அதன் நாணயத்தில் நம்பிக்கை குறைதல் போன்ற காரணிகள் பாதுகாப்பு சொத்துக்கான தேவையை புதிய உயரத்திற்கு உந்தியுள்ளன. ஈட்டிய பணப்பாய்வு மற்றும் ஸ்பெகுலேட்டர்களின் குறுகிய கால மூடல் செயல்பாடுகள் இந்த ஏற்றத்தை மேலும் ஊக்குவித்தன. தொழில்நுட்ப ரீதியாக, மஞ்சள் உலோகம் மூன்று நாற்பத்திரண்டு நான்கு இல் நாளை தொடங்கியது, தொடர்ச்சியான மேல்நோக்கிய உந்தத்திற்கு வலுவான அடித்தளத்தை ஏற்படுத்தியது. எம்எல்பி மூன்று முப்பத்தேழு எட்டு இல் உள்ளது. தங்கம் அதன் தொடக்க விலையை விட மேலே இருக்கும் வரை, அடுத்த மேல்நோக்கிய இலக்குகள் கேடிஆர் ஒன்று மூன்றாயிரத்து நாநூற்று முப்பத்தேழு டாலர் மற்றும் அதைத் தொடர்ந்து கேடிஆர் இரண்டு மூன்றாயிரத்து நாநூற்று ஐம்பத்தொரு டாலர் ஆகும். இந்த மட்டங்கள் முக்கியமான எதிர்ப்பு வரம்புகளை குறிக்கின்றன, அவை காலை மனநிலை தொடர்ந்தால் சோதிக்கப்படலாம். இந்த உயர்ந்த மட்டங்களில் வர்த்தகர்கள் தங்கத்தை குறைக்க முயற்சித்த போதிலும், தற்போதைய தொழில்நுட்ப கட்டமைப்பு எச்சரிக்கையை பரிந்துரைக்கிறது. க்கு மேல் இருத்தல் காலை வழக்கை உறுதியாக வைத்திருக்கிறது, தெளிவான தலைகீழ் சமிக்ஞை இல்லாமல் புதிய குறுகிய கால நிலைகளை ஆபத்தானதாக ஆக்குகிறது. கீழ்நோக்கி ஆரம்ப ஆதரவு கேடிஆர் ஒன்று மூன்றாயிரத்து நாநூற்று பத்து டாலர் இல் காணப்படலாம், அதைத் தொடர்ந்து பைவோட் இரண்டு பி இரண்டு மூன்று நாற்பது இரண்டு இல் மிகவும் குறிப்பிடத்தக்க ஆதரவு உள்ளது. கேஎஸ்ஐ தொடர்ச்சியான நான்காவது அமர்வுக்கு சிவப்பு நிறத்தில் உள்ளது, விலை ஏற்றம் இருந்தாலும் உந்தம் குறைதலை சமிக்ஞை செய்கிறது. நீண்ட நேரம் செல்ல விரும்பும் வர்த்தகர்கள் குறைக்கப்பட்ட அளவில் அவ்வாறு செய்ய அறிவுறுத்தப்படுகிறார்கள். குறுகிய கால விற்பனையாளர்கள் பொறுமையாக இருக்க வேண்டும் மற்றும் உள்ளே செல்வதற்கு முன் உறுதிப்படுத்தப்பட்ட தொழில்நுட்ப தலைகீழ் மாற்றத்திற்காக காத்திருக்க வேண்டும். தகவல்: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.